ஹெச்பி, அதாவது இப்போ நீங்களாம் கல்யாண வயசு, இன்னும் ஒரு 2 வருஷம் வந்து கல்யாண வயசுல போயிருவீங்க. அதெல்லாம் இந்த மாதிரி நம்ம அந்த கல்யாண வயசுல அயன் இரும்பு சத்து ஹெச்பி கரெக்டாக இருந்தா, சார் சொன்னார்ல, சிஸ்டர் சொன்னாங்கல்ல, 11 கிராமுக்கு மேலே இருக்கணும்னு, அது மாதிரி இருந்தா இது மாதிரி குழந்தை பிறந்திருக்காது. புரியுதுங்களா? இப்ப பிறந்த உடனே தடுப்பூசி போடுறோம். உட்காருமா. பிறந்த உடனே ஊசி போடுறோம். அப்புறம் அவங்களுக்கு 1.5 வயசு, இது 10 மாசம், 18, 15 வயசு எல்லாம் கரெக்டாக போட்டுக்கிட்டு வரோமா? 5 வயசு, 10 வயசு, 16 வயசுல ஊசி போடுறோம். அப்புறம் 5 வருஷம் சென்று நீங்க பிறந்ததுல இருந்து இவங்களுக்கு என்ன கொடுக்குறோம்? பால்வாடியில, அங்கன்வாடியில உருண்டை கொடுக்குறாங்க, சத்துமாவு கொடுக்குறாங்க. நாங்க வந்து அவங்களுக்கு மாசமா இருக்கையிலே கிட்டு கொடுக்குறோம். ரெண்டாவது பால்வாடியில கொடுக்குறாங்க. மூணாவது வந்து என்ன செய்யறோம்? உங்களுக்கு இப்ப ஸ்கூல்ல வந்து ஊட்டச்சத்து எல்லாம் கொடுக்குறாங்களா இல்லையா? சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்புறம் வந்தா காலேஜ் வந்தோடனே இந்த மாதிரி நீங்க அந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு அந்த வளர்சிதை மாற்றம், அதாவது நைன்டீன்ஸ்னா என்னன்னு அங்கே ஒரு என்ன ஒரு கல்பட்டியில் கேட்டேன், நைன்டீன்ஸ்னா என்னன்னு தெரியல. நைன்டீனா என்ன, இது நைன்டீஸ்ல இது டீனேஜ்னா என்னப்பா? டீனேஜ்னா என்ன சொல்லுங்க. நீ பேசாம இருக்கியா? டீனேஜ்னா என்ன? என்ன பிள்ளைங்களா இப்படி இருக்கீங்க? எல்லாம் பிரில்லியண்டா இருக்கீங்க. 13 வயசு, அதாவது டீன் ஏஜ். பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி, 12னா 12 தான் சொல்லுவோம். 13னா என்ன சொல்லுவோம்? 13 டு 19, 13, 14, 15, 16 சொல்லுவோமா? அதுதான் டீனேஜ். இந்த டீனேஜில் உங்களுக்கு வந்து இந்த செல்லு பார்க்கறது, டிவி பார்க்கறது, என்டர்டைன் பண்ணுறது, இதுதான் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆனால் வந்து நம்ம அந்த அயன் மாத்திரையெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த இடம் கரெக்டாக கொண்டு வந்தால் நீங்கள் ஒரு குழந்தைய உருவாக்க முடியும். அதுக்காக தான் அந்த அந்த அம்மா கரெக்டாக அங்கே சாப்பிட்டு இருந்துச்சுன்னா இப்படி ஒரு குழந்தை வந்திருக்காது. இதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு நாங்கள் மெயினாக கிளாஸ் எடுக்கிறது. புரியுதுங்களா? அதனால ஹெச்பி குறையாம இருக்கணும்னா அனிமே இந்த அல்பண்டசோல் நீங்கள் என்ன நிறைய என் பிள்ளைய சில நேரம் எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லு.